மேல விழுந்தா ஒட்டைக்கா தேவையா கலைஞர்களுக்கு பொறுமை தேவை மீண்டும் பொறுமை தேவை நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா

இந்த ஜிபம் எங்க தொடுன அண்ணே இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட குடுத்துருங்க வாய்லாம் ஏற்கனவே ஊர் மேயரு இதுல முருங்கை காய் வேறையா ஆஹ் ஆஹ் அப்ப நான் எதோ தொடர்ந்து சாப்பிடாதே அதான் பொட்டிக்கடையில இருக்கா ஒரு குந்தாடி அவளுக்கு சீட்டு குடு உங்களுக்கு இந்த இளைஞன் மேல போறாமே

அவனை கேட்கறான எடுத்து கொடுங்க என்ன தம்பி நீ கறி கறிக்கும்புக்கு மூணு தடவை சாம்பாருக்கு மூணு தடவை போருக்கு அஞ்சு தடவை மொத்தத்துல ஒரு ஹோட்டலே வைத்து கொண்டு இருக்கு பாய திறமை காக்கா ஒத்து அண்ணே ஒருத்தர் நல்லா சாப்பிடுறத குறை சொல்லக்கூடாது உண்மையிலேயே சாப்பாடு கொடுத்து வச்சிருக்கணும் அவனை பசி பாக்குடான்னு தெரியுமல்ல ஏத்து கொடுங்க என்ன வேற யார் ரெண்டு டைலாக் கூட்டான அது யாரு கேக்குறது என்ன ஏழுத்துக்கொள்ள நீ என்ன தம்பி சொல்லுதே இந்த கம்பெனி விலங்கிரும்டா மெதுவா சாப்பிடு நான் எந்த கண்ண

பல்லாக்க பொருடையப்பா என் படுக்கைக்கேடிய நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷன் மாத்தி கொடுத்துற அப்படியா என் விட்டப்பா

எக்கு ஆ ஆ எடக்கி அது தாங்க முடியலடா கிட்ட வாடா ஆமாடா அடிப்பீங்க Adikira neramila eda na irken appa kadipinga kadikira k செஞ்சவன் அப்படியப்பா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணிப்படுறேன் படுற கொதிக்க கொதிக்க சுபீ தண்ணி Ah ah eh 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 ah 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 அம்மா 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 நான் தூங்காக

அந்த இயலிச நாடகத்தை இங்க வந்து பாருங்க திருட்டு பூனை நன்றாக பாருங்கள் நீங்களா ஆமா என்ன ஆமா உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் ஆவுடைய பண் இயல் இசை நாடக நடிப்பு எப்போதுமே கண்ணு கருத்துமா இருப்பாருன்னு நீங்க என்னடா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்துருக்கீங்களா அம்பி நான் இங்க வந்து படுக்கலப்பா இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது அது என்னன்னு கேட்டுச்சு அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு

இதை வச்சுட்டு என்ன சாப்பிடுறது எனக்கு மூணு வருஷம் உங்களுக்கு பொறுத்த வரும் அது எப்படி நான் தானே திருட்டு காட்டு கொடுத்தேன் சரி தின்னு தோல யோ வெளுத்துக்கே காசு கொடுக்க முடியல உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வெள்ளையும் சொல்லையும் மரியாதை காசு கொடுக்கல மானம் கப்பல் அறிப்போம் ஏன் மானம் ஹெலிகாப்டர்ல நீங்க ஒத்துக்க மாட்டேங்கும் எங்க ஊர்ல வந்து என்னைய மிரட்டி பாக்குறியா என்னடா உன் ஊரு அரைஞ்சா அந்த பக்கம் கொடுத்துருவா என்ன ஐயா என்ன நீங்க தகராறு தலைவ புரிய அப்புறம் தர என்ன அதுக்காக தகராறு பண்றோம் நான் அப்புறமா கொடுத்துறேன் நீ கோச்சுக்காம போங்க சரிங்க இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நிலம வர காரணமே நீங்க தான் மட்டும் தம்பி பாத்தார் அந்த மாதிரி பேசுற அது என்ன தப்பு ஊருக்குள்ள போக கூடாது அன்னைக்கு அண்ணன் சொல்லி இருக்காரு அதே மீறி ஊருக்குள்ள போனதுனால தான் நாடகம் நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏன்டா அவங்க தலையா விடுங்கனே தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேளை சோத்த முடிசா பாக்குறோம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினியமா அடி வயித்துல ஈர துணி கட்டி படுத்து மறந்துட்டியா நன்றி கட்டவனே அண்ணே அவர்தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோபப்படுறீங்க கிருஷ்ணா ரவி நாயத்தை கேட்டா ஏன் கோபம் வருது நடந்தா தான சொன்னாரு உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது நம்ம வழியை பாத்துக்கோ கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க

பெரியவர்களே தாய்மார்களே படித்தவர்களே படிக்காதவர்களே அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி என்று நவீன ஞானப்பல நகைச்சுவை நாடகத்தை கண்டுபிடிக்க தவறார்கள் மீண்டும் மீண்டும் என்ன அங்கீதம் என்ன விலை போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தில் முதல் பரிசு வெள்ளி குத்துவளர் இரண்டாவது பரிசு தங்க மோதிரம் А ну вижу.

அந்த பொண்ணு அவங்க அப்பன நீ பாத்து இல்லையா அவன் மண்டைய நீ பாத்து இல்லையா அதனால தான் இந்த உஷ் இறைவன் இருக்கின்றான் அண்ணே இந்த கடையாடி என்னடா இதெல்லாம் கேடு டேய் எனக்கு நிறைய வேலை கடா போய் ரூம வலி ஆ ஒருசிப் வரப்பளோ இருடா கையில விடு இது என்ன பேங்கா

பரலேசி மட மாதிரி ஆக்கிட்டியடா இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கெண்ணையாவது வச்சியா அத கூட நக்கிட்டியடா பாருங்க காலம் கடந்த ஒரு கண்ணி கண் கண்களகி நிற்பதை பாருடா என் மனது துடிக்கிறது தாலி எங்கே எங்க தாலி தம்பி ஆவுத்துக்கு பாவம் இல்ல மூணு மாத்திக்கல அப்பா எத்தனை பாவம் மாமா அலையறாம் பாத்தே அடகு வைக்கிறதுக்கு நான் கூட மாட்டேன் முதல்ல தரன கேட்டற நான் கட்டல நீ கேட்டி தாலி தயாரா வச்சிருக்க வாங்கி கட்டற என்ன நான் முடிக்கிறேன்

கடையில் இருக்கிற காலி டப்பாவெல்லாம் இது கையில கொடுத்து தெரிஞ்ச ரூபாய் பிச்சை கரெக்ட் இப்ப உங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சமதம் கேக்குறேன் இவளுக்கு நான் பரதநாட்டியம் கத்து கொடுத்து பெரிய நடனக்காரி ஆக்கல என் பேர் அழகு சுந்தரம் இல்ல மண்டையா இப்போ நான் முன்னாடி ஒரு சபதம் எடுக்கிறேன் பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி பத்தாயிரம் நட்டுவனர்களை கொண்டு வந்தாலும் இவளுக்கு நீ பரதநாட்டியம் கத்து கொடுக்க முடியாதா அப்ப பாப்பமா அப்ப என்ன பாக்குறது இப்ப பாத்துருவோம்

சுசுக்கி வாங்கி குடுப்பாங்க உனக்கு போர் வீல்ஸ் மேடின் மோடேஷ் நடக்கட்டும் இப்ப நீ மட்டும் இருந்து சிம்மாசன் யார போற இந்தா இந்த டப்பா வருதுன்னு நீ அறுத்து அறுப்போ போற